எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர். அமித்ஷா வருகைக்கு பின் முடிவில் மாற்றம் வந்திருக்கிறது. அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதிமுக பாஜக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் பழனிசாமி தான் கூட்டணி ஆட்சி குறித்தும் அவரே முடிவெடுப்பார் என தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நாகேந்திரன் நேற்று கூறியிருந்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சமீபத்திய தமிழக பயணத்தை அடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த லோக்சபா தேர்தலுக்கு முன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியது. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக இடையே மீண்டும் கூட்டணி அமைய முயற்சி எடுக்கப்பட்டது. இதன் பலனாக கடந்த ஏப்ரலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்னிலையில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது. அப்போது தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வென்று ஆட்சி அமைக்கும் என அமித்ஷா கூறினார். இதனால் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியே அமையும் என அமித்ஷாவே சொல்லிவிட்டதாக தமிழக பாஜக தலைவர்களும் நிர்வாகிகளும் கூறி வந்தனர். கூடவே சட்டசபை தேர்தலுக்கு பின் முதல்வர் யார் என்பதை முடிவு செய்வோம் என்றும் தெரிவித்தனர். இது அதிமுக தரப்புக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. என்னதான் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணியாக இருந்தாலும் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு வெற்றி பெறும், பழனிசாமியே அடுத்த முதல்வர் என அக்கட்சியினர் ஓங்கி சொல்லத் துவங்கினர். இதனால் இரு கட்சிகளும் இவ்விஷயத்தில் முரண்பட்டு நின்றன. இந்த நிலையில் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் கடந்த சில நாட்களாக பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி கிடையாது என்றார். அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று கூறியதுடன் தன்னையே முதல்வர் வேட்பாளராகவும் அறிவித்து தொடர்ச்சியாக பேட்டியும் கொடுத்து வருகிறார். அதே நேரத்தில் இரு கட்சிகளுக்கும் இடையான முரண்பாடுகளை தொடரக்கூடாது என்று முடிவெடுத்த தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நாகேந்திரன் அவர்கள் பிரச்சாரத்துக்காக Tirunelveli க்கு சென்ற பழனிசாமி அவர்களை வரவேற்று தன் வீட்டுக்கு அழைத்து விருந்து அளித்தார். அதன்பின் இரு கட்சியினரும் இடையே நீடித்து வந்த நெருடல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மறையத் துவங்கின. கடந்த 22ஆம் தேதி Tirunelveli யில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கட்சியின் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவரிடம் பேசினார். அப்போது தமிழகத்தில் அதிமுக தலைமையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியும் தேர்தலை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலையை அவர் தெரிவித்தார். எனவே அக்கட்சியின் சார்பில்தான் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் நிறுத்தப்படுவார். அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பார். இதையே பாரதிய ஜனதா கட்சியினரும் மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று உறுதிபட சொல்லிவிட்டார் அமித்ஷா அவர்கள்.
இதையடுத்து அமித்ஷாவின் கருத்துக்களை தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொல்ல துவங்கியிருக்கிறார்கள். முதற்கட்டமாக கட்சியின் முன்னாள் தலைவருமாக இருக்கக்கூடிய அண்ணாமலை இது குறித்து பேச தொடங்கியிருக்கிறார். நீண்ட நாட்களாக பழனிசாமியுடன் முரண்பட்டு நின்ற அண்ணாமலை அவர்கள் அதிமுக கட்சியினுடைய பொதுச்செயலாளர் பழனிசாமி தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர், அவர் தலைமையில் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைய பாஜகவினர் அனைவரும் பாடுபடுவோம் என்று கூறியிருக்கிறார். அவரை தொடர்ந்து தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் நாகேந்திரனும் அதே கருத்தை கூற துவங்கியிருக்கிறார். திருச்சியில் அவர் கூறியதாவது: தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் பழனிசாமி தேர்தல் முடிந்த பின் ஆட்சி அமைப்பது குறித்தும் அவர்தான் முடிவெடுப்பார். கூட்டணி ஆட்சி குறித்தும் அவர்தான் முடிவெடுப்பார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக தான் பெரிய கட்சி. அதனால் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தான் கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர். இதில் யாருக்கும் மன வருத்தமோ மாற்று கருத்தோ கிடையாது. யாரும் இதில் குழப்பம் விளைவிக்க முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக அதிமுக பாஜக என இரு கட்சியினரும் எவ்வித தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம். தேர்தல் நெருக்கத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் வரக்கூடும். வேறு பல கட்சிகளும் வந்து அசைக்க முடியாத அளவுக்கு கூட்டணி பலம் பெறும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று திருச்சியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார் என்பதை நமது கடையர் செய்தி பிரிவின் வாயிலாக பொது பார்வைக்கு வைக்கிறோம்.